தலைவரெல்லாம். செம்ம பெருசுடா அப்பா. தொங்கிக்கிட்டே இருக்கு பாரு. இங்கே இரு, தொங்கிக்கிட்டே இருக்கு பாரு. எப்போ என்ன வந்து தொங்கிக்கிட்டே இருக்கு பாரு.
மரம் வேறு அதை கரெக்டாக பிடிச்சிருச்சு பாருங்க.
ஆ,
வேறு இருக்கிறதுனால ஆனா ஒண்ணு சின்ன சின்னதா உடஞ்சி விழுந்தாலும் அவசியம்
ஆனால் அவ்வளோதான் இருக்கு பாருங்க, பத்திரமா விழாம. பத்துமலை முருகன். பா, வேற லெவல்ரா சாமி. நான் ஏறுறதுக்குள்ளே எல்லாம் கிழிஞ்சு போச்சு. வாங்க போவோம். பத்துமலை முருகன் கோவில் இப்போ தான் இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. நம்ம படி ஏறி வந்தாச்சு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு.
வீடியோ ஸோ வர போகிற வரைக்கும் ஸோ ஃபஸ்ட்டு ஏன் தம்பி ஐடியா இல்லை சொல்ல வேணாம், வாட்ஸ்அப் பண்ண அது மட்டும் ஒரு ரூபா நான் அப்புறம் சேர்த்து அதை ஏன் போட்டு நீ சொன்ன மாதிரியே ஏன் சொல்லலை போன்னு திடீர்னு
சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இருக்குது. தண்ணி சொட்டுதுங்க மேலேருந்து பார்த்தீங்கன்னா சொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, சொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே தான் ஒரு அஜித் வந்து நம்ம சிவக்கொடி பறக்கிறதா டான்ஸ் ஆடுவாப்புல. உண்மையிலேயே இது என்ன பாறை? அது கல் மாதிரி தான் இருக்குது.
இப்போ அதுலேயும் ஏறி வச்சுட்டானோ ஒரு முருகனை.
கல் மாதிரி தாங்க இருக்கு. ஏங்க கல் சுண்ணாம்பு பாறை, ஆனால் ஷார்ப்பாக இருக்கு பாருங்க.
இல்லை அதான் அந்த இது கடற்கரையில் பள்ளியெல்லாம் இருக்கும்ல, கன்னியாகுமரியில் இருக்கும்ல,
கிழிச்சு எறிஞ்சிரும். இந்த இங்கே வாங்கிருங்க எல்லாருக்கும் சாமி இங்கேருந்து அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன்.
பால்குடம் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கிறியா? பால்குடம் இருக்கிறியா? வாங்கிக்கலாம் இங்கே.
இதுக்கு மேலே அடுத்த படி ஏறணுமா? ஏன் ப்ரோ அடுத்த படியா?